அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு Iniyaval Urchagam சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சனிக்கிழமை பெருமாளுக்குரிய ஒரு அற்புதமான சனிக்கிழமை நாட்களில் நம்ம என்னென்ன வழிபாடுகள் செய்யலாம், இந்த அற்புதம் வாய்ந்த சனிக்கிழமையில் நம்ம காகத்திற்கு சாதம் வைக்கிறதுனால நமக்கு எப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் தீரும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக பார்க்கலாம். இந்த சனிக்கிழமை நாட்களில் யார் யார்கள் காகத்திற்கு நம்ம சாதம் வைக்கிறோம், அதனால் கிடைக்கும் பலன்கள் பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சனிக்கிழமை காகத்திற்கு சாதம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பொதுவாகவே பிதுர் கர்மங்கள் அல்லது முன்னோர் வழிபாட்டுடன் தொடர்புடைய ஒரு அற்புதமான பழக்கம். பல பேருமே சனிக்கிழமை இன்னைக்கு காகங்களுக்கு உணவளிப்பதை சனிக்கிழமை மற்றும் முன்னோர்களுடைய தொடர்புடையதாகவே பார்க்கப்படுறாங்க. நாம் காகத்திற்கு சாதம் வைக்கிறதுனால நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே தீர இது ரொம்ப உகந்ததாக சொல்லப்படுது. காகம் அப்படிங்கிறது சனீஸ்வரர் பகவானோட வாகனம். அதனால் தினமுமே நம்ம காகைகளுக்கு உணவு வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மேலுமே நம்மளுடைய முன்னோர்கள் காக்கையோட வடிவமாக வந்து நமக்கு அருள் பாலிக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் பல பேருமே தினமுமே காகத்திற்கு உணவு வைப்பாங்க. அதிலும் குறிப்பாக அமாவாசை தினத்தில் உணவு வைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக சொல்லப்படுது. இல்லை அப்படின்னா சனிக்கிழமை நாட்களில் கூட நீங்கள் காகைகளுக்கு சாதம் வைக்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் பல அதிசயங்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே சனிக்கிழமை நாட்களில் நம்ம விரதம் இருந்து காகத்திற்கு சாதம் வைக்கிறதுனாலே நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்களானது குறைய ஆரம்பிக்கும். அப்படி நாம் காகத்திற்கு உணவு வைக்கும்போது மறக்காமல் ஒரு குறிப்பிட்ட உணவை வைக்கிறது தான் சிறப்பு. ஏன் அப்படின்னா அன்றைய நாள் பார்த்திங்களா சனிக்கிழமை, அதுவும் சனி பெயர்ச்சி நடக்கக்கூடிய நாள். சனீஸ்வர பகவானோட வாகனமாக திகழ்வது தான் காகம். அப்படிங்கிறதுனால மறக்காமல் இந்த உணவு கண்டிப்பான முறையில் நீங்கள் காகத்திற்கு வைக்கிறது சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதுதான் எள் கலந்த தயிர் சாதம். வாழைக்காயுமே கூட நீங்கள் வைக்கலாம். இது இரண்டையுமே காகத்திற்கு வைக்கிறதின் மூலம் சனீஸ்வர பகவானோட பரிபூர்ண அருளை பெறுவதோடு முன்னோர்களோட ஆசையுமே நம்மளால் பெற முடியும். இது இருவர்களோட அருளுமே ஆசீர்வாதமும் கிடைக்கப்பெற்றவர்களோட வாழ்க்கையில் எந்தவித தடைகளுமே ஏற்படாது, பல நன்மைகள் மட்டுமே உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி எவ்வளவுதான் உணவுகளை செஞ்சால் கூட தனியாக காகத்திற்கு வைக்க வேணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு குறிப்பிட்ட உணவை நீங்கள் செஞ்சு காகைகளுக்கு வைத்துவிட்டு வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே உண்ண சனீஸ்வர பகவானோட அருளும் முழுமையாக கிடைக்கும். மேலுமே முன்னோர்களோட ஆசையுமே பரிபூர்ணமாக கிடைக்கும்.
பொதுவாகவே நம்மளுடைய எல்லார் வீடுகளிலுமே காகத்திற்கு சாப்பாடு வைக்கக்கூடிய பழக்கமானது இன்றுமே இருக்குது. ஒவ்வொரு வீடுகளிலும் ஒவ்வொரு மாதிரி காக்கைகளுக்கு சாதம் வைப்பாங்க. நீங்கள் எப்படி வைத்தாலும் சரிங்க, ஒரு வாயில்லா ஜீவனோட பசி ஆற்றினால் அது உங்களுக்கு பல புண்ணியத்தை தான் கொடுக்கும். இருந்தால் கூட நம்மளுடைய இந்து சாஸ்திரத்தின்படி காகைகளுக்கு சாதம் வைப்பது பற்றி சில வழிமுறைகள் இருக்குது. நமக்கு முன்னால் வாழ்ந்தவங்க நமக்கு சொல்லி வைத்திருக்காங்க. அதை எல்லாமே நம்ம சரியாக பின்பற்றும் போது தான் நம்மளுடைய குடும்பத்திற்கு இன்னும் நல்லதாக சொல்லப்படுது, இன்னும் புண்ணியமும் வந்து சேரும். காகத்திற்கு சாப்பாடு வைப்பதில் நம்ம செய்யும் சின்ன சின்ன தவறுகள் சரி செஞ்சாலே நம்மளுடைய கஷ்டங்களானது தீர ஆரம்பிக்கும். காகத்திற்கு கணக்கு பார்க்காதீங்க. தினம் தினம் காகத்திற்கு சாப்பாடு வைக்கிறது ரொம்ப ரொம்ப புண்ணியமான ஒரு விஷயம். எந்த நேரத்தில் எப்படி வச்சாலும் சரிங்க, அது தவறு கிடையாது. ஆனால் கூட காலையில் நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி காகத்திற்கு சாப்பாடு வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. சாதத்தில் எச்சில் படுவதற்கு முன்னாடியே நீங்கள் உங்களோட வீட்டில் சமைத்த சாதத்தை காகத்திற்கு வச்சிருங்க. தினமுமே வைக்க முடியல அப்படின்னா கூட கண்டிப்பாக இந்த சனிக்கிழமை நாளில் கண்டிப்பாக நீங்கள் வைங்க. மாதந்தோறுமே வரக்கூடிய அமாவாசை திதி அல்லது பௌர்ணமி திதி, அஷ்டமி திதி, நீங்கள் எந்த பிறந்த கிழமை இருக்கும் அல்லவா, அந்த கிழமையில கூட இந்த நாட்களில் எல்லாமே நீங்கள் காகத்திற்கு சாப்பாடு வைப்பது உங்களுக்கு நல்ல பலன்களை தேடி கொடுக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வர இருக்கும் கஷ்டங்களும் கூட தீர ஆரம்பிக்கும். காகம் பார்த்திங்களா எச்சில் இலையில இருந்தும் எடுத்து சாப்பிடும், அசைவ எச்சிலுமே சாப்பிடும். இது எல்லாத்தையுமே காகம் தானாகவே தேடி போய் சாப்பிடும் தான். ஆனால் கூட அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் நீங்கள் சாப்பாடு முடித்த பிறகு உங்களோட தட்டில் மீதம் இருக்கும் எச்சிலை கொண்டு போய் உங்களோட கையால் காகத்திற்கு வைக்கவே வைக்காதீங்க. அது உங்களுக்கு புண்ணியத்தை கொடுக்காது, அது பாவத்தை தான் கொடுக்கும். நாம் சாப்பிட்ட பிறகு மீதம் உணவை நாய்களுக்கு வைக்கலாம் அப்படின்னு சாஸ்திரங்களை சொல்லப்படுது. ஆனால் கூட நாம் சாப்பிட்ட மீதத்தை காகத்திற்கு வைக்கவே கூடாது. நாய்களை பைரவர்களாக நாம் பார்த்தா கூட நாம் சாப்பிட்ட மீதம் உணவை நாய்களுக்கு வைக்கலாம். இதை தான் நம்மளுடைய முன்னோர்களும் பின்பற்றி வந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமாக சொல்லப்படுது. காகத்திற்கு நாம் சமைத்த உணவை தான் வைக்க வேணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுங்க. பிஸ்கட்டு, மிச்சரு அல்லது வேறு ஏதாவது ஒரு உணவுப் பொருட்களை கூட நீங்கள் வாங்கி வைத்து தினம் தினம் காலையில் எழுந்த உடனே அந்த வாயில்லா ஜீவன்கள் அந்த அதிகாலை நேரத்தில் பசியோடு வரும். அந்த பொருளை நீங்கள் காகத்திற்கு போடும்போது வழக்கத்தை வைத்துக்கொள்வது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்களானது தீர ஆரம்பிக்கும். காகம் தவிர மற்ற பறவைகளும் அந்த சாப்பாட்டை சாப்பிடும்போது நம்மளுடைய குடும்பத்திற்கு பார்த்திங்கன்னா கோடான கோடி நன்மை புண்ணியமே வந்து சேரும். அதுவும் பறவைகள் அதிகாலை 6 மணிக்கு முன்னாடி எழுந்து இரை தேடும் அந்த சமயத்தில் அதன் பசி ஆற்ற உங்களோட கையால் இரை போட்டாலே அது கோடி புண்ணியமாகவும் சொல்லப்படுது. அதே போல தாங்க காகத்திற்கு தாளிக்காத தயிர் சாதம் வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த தயிர் சாதத்தில் கொஞ்சம் எள் சேர்த்து அமாவாசை தினத்தில் வைத்தாலே நம்மளுடைய பித்ருக்களோட ஆசீர்வாதமும் நமக்கு முழுமையாக கிடைக்கும்.
அமாவாசை நாளில் நாம் இந்த ஒரு விஷயத்தை மட்டுமே நீங்கள் செஞ்சு பார்த்தீங்களா உங்களோட வாழ்க்கையில் பல அதிசயங்களை ஏற்படுங்க. அதே மாதிரி சாஸ்திரங்கள் நமக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நன்மைக்காகத்தான். குதர்க்கமாக பேசுறவங்களுக்கு ஆன்மீகமும் இல்லை, சாஸ்திரமும் இல்லை. ஆகவே நீங்கள் நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் இதை செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக உங்களோட வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. குடும்பத்தில் எவ்வளோ தான் பிரச்சனைகள் வந்தாலும் வந்து கொண்டே இருக்குது, குடும்பத்தில் காசே தங்க மாட்டேங்குது, எவ்வளோ சம்பாரித்தாலும் இப்போ செலவுக்கு மேலே செலவாக நடந்துட்டுருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் காகத்திற்கு சாதம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் செய்யும் தொழிலில் சிறப்பாக இருந்தாலே தான் காலம் முழுவதுமே வருமானத்திற்கு பிரச்சனையானது இருக்காது. மேலும் மேலும் லாபமானது பெருகி கொண்டே இருக்கும். அதே மாதிரி நீங்கள் சந்தோஷமாகவும் வாழ முடியும். நீங்கள் செய்யும் வேலையில் சிறப்பாக இருந்தால் மட்டுமே பெரிய ப்ரமோஷன் ஆனது கிடைக்கும், சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்க சந்தோஷமாக நம்ம வாழ முடியும். இப்படி நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்பாடிலும் கூட சனி பகவானோட தாக்கம் இருக்குங்க. சனி கிரகத்தோட அனுகிரகம் நமக்கு முழுதாக கிடைக்கும் பட்சத்தில் நம்மளுடைய வாழ்க்கை பெரிய அளவில் சிக்கலில் சிக்கிக்கொள்ளாது. ஏதோ ஓரளவுக்கு கடன் இல்லாமல் வருமானத்தோடு வசதி வாய்ப்போடு நாம் வாழலாம். அந்த சனி பகவானோட அனுகிரகத்தை பெற வேணும் அப்படின்னா தினமுமே நீங்கள் காகத்திற்கு உணவு வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. உங்களுடைய வேலை தொழில் எல்லாமே சிறப்பாகி வருமானம் பெருக ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம். இது மட்டும் இல்லாமல் உங்களோட வாழ்க்கையில் இருக்கும் பெரிய பெரிய துன்பங்கள் துயரங்கள் எல்லாமே நீங்கவும் இந்த பரிகாரம் நீங்கள் செய்கிறது ரொம்பவும் நல்லது. காகைகளுக்கு நம்ம உணவு வைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயமாக சொல்லப்படுது. இந்த பரிகாரத்தை தினமுமே அதிகாலை விடியும் பொழுது சூரியன் உதயத்திற்கு முன்னாடி லேசாக கிழக்கு பக்கத்தில் இருள் நீங்கி வெளிச்சம் பிறக்கும். அந்த சமயம், அதாவது காலையில் 6 மணிக்கு முன்பாக காகைகளுக்கு உங்களோட கைகளால் 5 கருப்பு உலர் திராட்சையை காகைகளுக்கு நீங்கள் வைக்கிறது சிறப்பு. காலையில் 5:45 மணிக்கு இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. அதே நேரத்தில் பறவைகள் பார்த்திங்களா கண் விழித்திருக்கும், காக்கைகள் பறக்கும். நீங்கள் வைத்த உடனே காகமானது வந்து அந்த கருப்பு திராட்சையை எடுத்து சாப்பிட வேணும். இது நிச்சயம் ஒரு நாளில் நடக்காதுங்க. தினமுமே காகத்திற்கு நீங்கள் கருப்பு திராட்சையை வைத்து நீங்கள் பழக வேண்டும். ஒரு காலகட்டத்திற்கு மேலே நீங்கள் கருப்பு திராட்சையை வைக்க போவதற்கு முன்னாடியே காகமானது வந்து உங்களுக்காக காத்திருக்கும். அந்த நேரம் பார்த்திங்களா வரும்போது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் துன்பங்கள் பார்த்திங்களா மறைந்து போகும். ஒரே நாளில் விமோசனத்தை எதிர்பார்க்கக்கூடாதுங்க. தினமுமே இடைவிடாது அதிகாலை வேளையில் நீங்கள் காகத்திற்கு கருப்பு திராட்சையை வைத்தாலே உங்களோட கெட்ட தலை எழுத்து நிச்சயமாக மாறுங்க. கருப்பு திராட்சையை மேல் சொன்னபடி இந்த முறையில் நீங்கள் வச்சு பாருங்கள். உங்களோட வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்களானது குறைய ஆரம்பிக்கும். மேலுமே நீங்கள் தினமுமே தயிர் சாதம் காகத்திற்கு வைக்கிறது ரொம்ப சிறந்தது. இந்த தயிர் சாதத்தை எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நீங்கள் வைக்கலாம். உங்களுடைய வீட்டில் சாதம் சமைத்து முடித்த பிறகு எச்சில் படாத சாப்பாட்டை நீங்கள் வைக்கலாம்.
அதே மாதிரி தயிர் சேர்த்து கொண்டு போய் காகத்திற்கு வைத்துட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய உணவை நீங்கள் எடுத்து சாப்பிடலாம். அதே மாதிரி நீங்கள் இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு இருக்கும் கஷ்டங்கள் ஆனது குறைய ஆரம்பிக்குங்க. நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க இந்த சனி பகவானோட அருளும் காகையோட பசியை தீர்த்தனால கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம காகைகளுக்கு சனிக்கிழமை நாட்களில் நம்ம சாதம் வைக்கிறதுனால எப்படிப்பட்ட கஷ்டங்கள்லாம் தீரும் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே கூட தீர்வு சொல்லப்படுங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். கட்டாயம் உங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். சனிக்கிழமை நாளில் கட்டாயமாக இதை செஞ்சு பாருங்கள். உங்களோட வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்களானது தீர ஆரம்பிக்கும். மேலுமே சனி பகவானோட அருளானது உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதே போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. All viewers, thank you.